சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, மாயமான ஹமாஸ் தலைவர் குழப்பத்தில் இஸ்ரேல், வெளிவராமல் தொடரும் மர்மம், இஸ்ரேல் தாக்குதலில் ஹமாஸ் போர்க்கள தளபதி பலி, லெபனானில் உயிரிழப்பு நானூற்றி தொன்னூற்றி இரண்டாக உயர்வு, இஸ்ரேலின் யுத்தம் லெபனான் மக்களுடனானது அல்ல, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, லெபனானுக்கு எதிரான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் இஸ்ரேலிய ராணுவம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹமாஸ் தலைவர் யக்யா சின்வார் காசாவில் நீண்ட நாட்களாக காணாமல் போயுள்ளார். இதனால் அவர் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்து வருகிறது. அத்தோடு சமீபத்திய தாக்குதல்களில் சின்வார் கொல்லப்பட்டிருப்பதாக சில ஊடகங்கள் அறிவித்துள்ளன. ஆனால் இதற்கான உறுதியான ஆதாரங்கள் இல்லை. இதேவேளை இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான ஷின்பெட் சின்வார் இன்னும் உயிருடன் இருக்கலாம் என கூறுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலில் கடந்த வருடம் ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பின்னணியாக சின்வார் இருப்பதாக கூறப்படுகிறது. இவருடன் ஹமாஸ் ராணுவ தலைவர் முகமது டெய்ஃப் மற்றும் ஹான்யூனிஸின் டபா சலாமே உள்ளிட்டவர்களை இஸ்ரேல் குறிவைத்துள்ளது. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஈரான் மற்றும் பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல்களில் ஹமாஸ் தலைவர் ஸ்மைல் ஹனியே மற்றும் துணைத் தலைவர் சாலே அல் அரூரி ஆகியோர் கொல்லப்பட்டனர். எனினும் இஸ்ரேலிய படைகளால் தேடப்பட்ட முக்கிய நபர்களாக இருந்த யக்யா சின்வாரும் அவரது சகோதரர் முகம்மதுவும் இதுவரை இஸ்ரேலின் கண்களில் படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் போர்க்கள தளபதி கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் இன்று லெபனான் முழுவதும் வான்வழி தாக்குதலை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இன்றைய இஸ்ரேலிய படைகளின் வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களது எண்ணிக்கை நானூற்றி தொன்னூற்றி இரண்டாக அதிகரித்திருப்பதாக அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்றைய குண்டுவீச்சு தாக்குதல்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் லெபனான் மீதான இஸ்ரேலின் இன்றைய வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் போர்க்கள தளபதி கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ஹமாஸின் ஆயுதப்படை பிரிவு வெளியிட்டுள்ள தகவலில், தெற்கு லெபனான் மீது இன்று இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் போர்க்கள தளபதி மக்மூத் அல் நாடர் கொல்லப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனான் நாட்டு மக்களுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முக்கிய செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார். இஸ்ரேலிய படைகளுக்கும் பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையேயான போர் நடவடிக்கை தற்போது இஸ்ரேலிய படைகளும் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்குமான சண்டையாக மாறியுள்ளது. இதனையடுத்து லெபனான் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. லெபனான் சுகாதார அமைச்சகத்தின் தகவல் படி இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் லெபனான் மீதான வான்வழி தாக்குதலுக்கு மத்தியில் அந்நாட்டு மக்களுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முக்கிய செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் தங்களுடைய போர் லெபனான் நாட்டு மக்களுடன் இல்லை, ஹிஸ்புல்லாவுடனும் இல்லை என்று பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா லெபனான் மக்களை கேடயமாக பயன்படுத்த வேண்டாம், தயவு செய்து உடனடியாக தீங்கு விளைவிக்கும் பாதையில் இருந்து வெளியேறுங்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய ராணுவத்தின் வெளியேற்ற எச்சரிக்கையை தீவிரமாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்றும் லெபனான் மக்களுக்கு நெதன்யாகு அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் இஸ்ரேலிய படைகளின் செயல்பாடு முடிவடைந்தவுடன் லெபனான் மக்கள் மீண்டும் தங்களது வீடுகளுக்கு பத்திரமாக திரும்பி வரலாம் என்றும் தெரிவித்துள்ளார். லெபனானில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தெற்கு மற்றும் கிழக்கு லெபனான் முழுவதும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வெடிமருந்துகளுடன் ஆயிரத்தி நூறு இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் கட்டடங்கள், வாகனங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை குறிவைத்து சுமார் அறுநூற்றி ஐம்பது தாக்குதல்களை நடத்தின. லெபனானில் உள்ள நூற்றுக்கணக்கான இலக்குகள் மீது இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதல்களில் இதுவரை இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் குழந்தைகள் உள்ளனர். மேலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இன்று லெபனான் மீது பாரிய வான்வழி தாக்குதல்களை நடத்திய பின்னர் இஸ்ரேலிய ராணுவம் லெபனானில் அதன் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகி வருவதாக அதன் தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் கடந்த இருபது ஆண்டுகளாக ஹிஸ்புல்லா கட்டமைத்து வரும் போர் உள்கட்டமைப்பை நாங்கள் இலக்காக கொண்டுள்ளோம். இது மிகவும் குறிப்பிடத்தக்கது. நாங்கள் இலக்குகளை தாக்கி அடுத்த கட்டங்களுக்கு தயாராகி வருகிறோம் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எந்த விவரங்களையும் கொடுக்கவில்லை, ஆனால் விரைவில் விரிவாக அவர் கூறினார். லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களில் இன்று இருபத்தி ஓரு குழந்தைகள் உட்பட இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் குறைந்தது ஆயிரத்தி இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். போர் நிறுத்தம் தொடர்பான தேவையான அழுத்தத்தை இஸ்ரேல் எதிர்கொள்ளவில்லை என்று கிரீஸ் தெரிவித்துள்ளது. அதன்படி காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் போதுமான அழுத்தத்தை எதிர்கொள்வதில்லை. லெபனானில் ஏற்பட்டுள்ள விரிவாக்கம் சர்வதேச சமூகத்தால் சமாளிக்க முடியாத கண்ணிவெடி போன்றது என்று கிரீஸ் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கிரீஸ் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டது. மேலும் அரபு உலகம் மற்றும் இஸ்ரேலுடனான நாட்டின் வரலாற்று உறவுகள் சமாதான தரகராக செயல்பட நம்பகத்தன்மையை வழங்குவதாக ஏதென்ஸ் நம்புகிறது. இஸ்ரேல் மீது பயனுள்ள அழுத்தம் எதுவும் இல்லை என்று தெரிகிறது. நாங்கள் இஸ்ரேலின் மூலோபாய பங்காளிகள். நாங்கள் அவர்களுடன் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் இருக்க முயற்சிக்கிறோம் என்று ஜார்ஜ் ஜெராபெட்ரிடிஸ் ஐநா பொதுச்சபையில் ராய்ட்டர்ஸுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். ஆனால் கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் லெபனான் எல்லையில் ஏற்பட்ட அதிகரிப்பு ஒரு கூட்டு சர்வதேச தோல்வியை காட்டுகிறது. நாங்கள் போரை தடுக்கவில்லை எனில் போர் எவ்வளவு சிதறடிக்கப்படுகிறதோ அவ்வளவு சிக்கலாக தீர்க்கப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். D A W N Washington டிசியை தளமாக கொண்ட ஒரு லாப நோக்கமற்ற அமைப்பானது ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் மட்டுமல்ல லெபனான் மற்றும் லெபனானிலும் ஒரு பரந்த பிராந்திய போரை விரும்புவதாக இஸ்ரேல் முழு உலகத்திற்கும் தெளிவுபடுத்துகிறது என தெரிவித்துள்ளது. அதன் கட்டுப்பாடற்ற போர்க்குணத்தை நிறுத்துவதற்கான ஒரே வழி அதற்கு மேலும் மேலும் அமெரிக்க ஆயுதங்களால் வெகுமதி அளிப்பதை நிறுத்துவதே ஆகும் என்று டி ஏ டபிள்யூ என் இயக்குனர் ரேட் யாரர் கூறினார். மேலும் இப்பகுதியில் இஸ்ரேலின் தாக்குதல்களை நிறுத்தாமல் அமைதிக்கான பாதை இருக்காது, அதன் விளைவுகள் லெபனானின் எல்லைகளுக்கு அப்பால் எதிரொலிக்கும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.